எப்போ வந்து நமக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்னா, கற்பனை திறன்லாம் கற் தன்னம்பிக்கை அதிகரித்தா தான் கற்பனை திறன் அதிகரிக்கும். அப்போ தன்னம்பிக்கை அதிகரிப்பது என்னவென்றால் நம்ம உடம்பு அழகாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்மளே நாம் ரசிக்க ஆரம்பிப்போம். ரசனைங்கிறது முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்குது? நம்ம உடம்பை ரசிக்கணும். அப்போ தான் நாம் வந்து நமக்கு கற்பனை திறன் அதிகரிக்கும். நம்ம உடம்பு அழகாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குண்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு தா தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்மளே நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிடும், நம்மளை ரசிக்க மாட்டோம். அப்போ நமக்கு கற்பனை திறன் குறைஞ்சிரும், தன்னம்பிக்கையும் குறைஞ்சிரும். அதனால் நம்ம தன்னம்பிக்கை அதிகரிப்பு அதிகப்படுத்தணும். நம்முடைய கற்பனை திறனை அதிகப்படுத்த வேண்டுமென்றால் ரசனை திறனை அதிகப்படுத்த வேண்டும். ரசனை திறன் எங்கேருந்து ஆரம்பிக்குது? நம்ம உடம்புலேருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால் நம்ம உடம்பை நம்ம ரசிக்கிற ரசிக்கணும். நம்ம உடம்பு அழகாக இருந்தால் தான் நம்ம வந்து அந்த ரசிக்கிற அந்த ஆர்வம் இருக்குல்ல, அந்த ரசனை திறன் என்பது நம்ம உடம்புலேருந்து தான் உருவாகுது. இப்போ நாம் அழகாகவே இல்லை, இந்த உலகம் அழகாக இருக்குது, இந்த உலகத்தில் அழகானவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாம் பார்க்குறதுக்கு அழகாகவே இல்லை, குண்டாக இருக்கிறோம் குண்டாக இருக்கிறோம், பார்க்க தொப்பையும் அது இதுமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த உலகமே அழகாக இருந்தாலும் நமக்கு அதை அதை ரசிக்கிற மனப்பான்மை நமக்கு வராது. இந்த உல வெறுப்பாக தான் இருக்கும், நமக்கு பொறாமையாக இருக்கும், வயித்தெரிச்சலாக இருக்கும். என்னடா நம்ம அசிங்கமாக இருக்கமே, குண்டாக இருக்கமே, தாழ்வு மனப்பான்மையோடு நம்ம இருப்போம். தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதனால் இந்த உலகம் அழகாக இருக்குது அப்படின்னா இந்த உலகத்தில் அழகான விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, அதை ரசிக்கணும்னா முதல்ல நம்மளை நாம் அழகாக வச்சுக்கணும். நம்மளை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் இல்லாத உடல் தான் அழகான உடல். இப்போ வந்து உடல் பருமன் கூட ஒரு நோய் தான். அது ஒரு நோயோட தன்மை. அது பாருங்கள், குண்டாயிட்டே போகுது, உடம்பு ஊதிக்கிட்டே போகுது. அதான் நோய், அந்த நோயோட தன்மை அது. அதனால் உடல் பருமனும் ஒரு நோய் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் குண்டாயிட்டீங்க அல்லது ஏதாவது நோய் வந்துருச்சு, உடல் பருமனும் ஒரு நோய் தான். ஆகும்போது நோய் வந்துருச்சுனாலே உங்களுக்கு அந்த ரசனை திறன் போயிடுச்சுன்னு அர்த்தம். ரசனை திறன் உங்கள் உடம்புல இப்போ இல்லைன்னு அர்த்தம், கெட்டு போச்சுன்னு அர்த்தம், வெறுப்பு வந்துருச்சு. ரசனை திறன் என்பது வெறுப்பாக இப்பொழுது மாறிவிட்டது. உங்களே நீங்கள் ரசிக்க மாட்டீங்க. அதனால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அழ அப்போ அது அதன் பிறகு தான் அந்த உடம்பு அழகு. ஆரோக்கியமாக இருக்கிறத உடம்பு தான் அழகான உடம்பு. அழகாக இருக்குது அப்படின்னா தான் உங்களே நீங்கள் ரசிக்கும் போது தான் அந்த உலகத்தையும் ரசிப்பீங்க. உங்களே உங்களால் ரசிக்க முடியல அப்படின்னா, உங்கள் ரசிக்கிற மாதிரி உங்கள் உடம்பு இல்லை அப்படின்னா அப்போ வந்து உங்களால் இந்த உலகத்தை ரசிக்க முடியாது. அதுபோல் பண்புகளும் நல்லா இருக்கணும். வெறும் உடம்பு மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்முடைய பண்புகள் நல்லா இருக்கணும். இப்போ நிறைய பார்த்தா ஃபிட்டாக இருப்பாங்க, நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க, நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு நல்ல பண்புகள் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் கற்பனை திறன் என்பது இருக்காது. அவங்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை தான் இருக்கும், வெறுப்பு தான் இருக்கும். அந்த வெறுப்பு தான் கெட்ட வார்த்தை போடுறது, மதுபானம் அருந்துவது, ஒழுக்கம் இல்லாமல் இருப்பது. அதனால் ஒரு க குணத்துலேயும் ஒரு கவனம் இருக்கணும். உடம்பு மட்டும் ஃபிட்டாக வச்சுருந்தா போதும். அது உடம்பையும் ஃபிட்டாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்கள். இந்த உடம்பை கெடுக்கிற மாதிரியான எந்த வேலையும் செய்யக்கூடாது. இந்த உடம்பை அழிக்கிற மாதிரியான எந்த வேலையும் செய்யக்கூடாது. உடம்புக்கு நோயை தருகிற எந்த வேலையும் எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. மதுபானம் அருந்துவது, இப்போ ஃபிட்டாக இருக்கார், இன்றைக்கி மதுபானம் அருந்துறாரு, இப்போ பிற்காலத்தில் அவருக்கு கண்டிப்பாக நோய் வரும்.
அதனால் வந்து இந்த மாதிரி உடம்பை ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ரசனை திறனே உருவாகும், கற்பனை திறனே உருவாகும், தன்னம்பிக்கையே அதிகரிக்கும். நம்ம உடம்புல நமக்கு அழகு இல்லை, ஆரோக்கியம் இல்லைன்னா இந்த உடம்பு இந்த உலகத்தில் இருக்கிற அழகை உங்களால் ரசிக்கவே முடியாது. நீங்கள் வந்து வயிற்று வலியோடு இருக்கீங்க, அல்லது வந்து ஏதோ ஒரு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உடம்பு குண்டாக இருக்கீங்க, இந்த உலகம் அழகாக இருக்கும்போது அதை பார்த்து உங்களால் ரசிக்க முடியும். உங்கள் மனைவியே அழகாக இருந்தால் கூட உங்களால் ரசிக்க முடியாது. அதுபோல் உங்கள் கணவன், நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க, அது உங்கள்கிட்ட உடம்புல நோய் இருக்குது, சர்க்கரை நோய் அல்லது அல்சர் ஏதோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா உங்கள் கணவனை உங்கள் கணவன் உங்களுக்கே கணவன் உங்கள் மேலேயே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். உங்கள் அழகே நீங்கள் ரசிக்க மாட்டீங்க. உங்கள் கணவன் உங்கள் அழகை ரசித்தாலும் உங்களால் அதை இப்போ ஏற்றுக்கவும் முடியாது. அதனால் உங்களுக்கு சந்தோஷமும் வராது. அதனால் நம்ம உடம்ப நம்ம அழகாக வச்சுக்கணும். அழகாக வைக்கும்போதே அந்த தன்னம்பிக்கையை ஆரம்ப அந்த தன்னம்பிக்கை உருவாவதை நீங்கள் உணரலாம். தன்னம்பிக்கையை நீங்கள் அழகை அதிகப்படுத்த அதிகப்படுத்த, ஆரோக்கியத்தை அதிகப்படுத்த அதிகப்படுத்த தன்னம்பிக்கை அதிகப்படுத்தலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்க உங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கும், கற்பனை வளம் அதிகரிக்கும், ரசனை திறன் அதிகரிக்கும். இந்த உலகம் இன்பமாக தெரியும். இந்த உலகம் மகிழ்ச்சியானது, மனித பிறவி மகிழ்ச்சியான ஒரு பிறவி அப்படிங்கிறத உங்கள் உடம்பு அழகாக இருக்கணும், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அங்கேருந்து அங்கே தான் எல்லாமே இருக்குது. உங்கள் உடம்பை விட்டுட்டு இந்த உலகத்தை, உங்கள் உடம்பை நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க, கோட்டை விட்டுட்டு நல்லா பணத்தை சம்பாதிச்சிட்டிங்க, ஆனால் உங்கள் உடம்புல அழகு இல்லை, நோயும் இருக்குது. அந்த பணத்தை வச்சு இந்த உலகத்தை அனுபவிக்கலாம்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களால் அனுபவிக்க முடியாது. அதனால் உடம்பு அழகாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுதான் வந்து இந்த கற்பனை திறன் அதிகரிப்பதற்கு அதான் காரணம். ரசனை திறன் அதிகரிப்பதற்கு, இந்த உலகை அனுபவிப்பதற்கு அழகும் ஆரோக்கியமும் அவரவர் உடலில் இருக்க வேண்டும். உடம்பு நோயோடு இருக்குது, அழகு இல்லை, ஆரோக்கியமும் இல்லை. அப்போ வந்து ஒரு ஆணுக்கு வந்து உடம்புல அழகு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, அவனுக்கு அழகான பொண்டாட்டி இருந்தாலும் அவனால் அதை அனுபவிக்க முடியாது. அதுபோல் ஒரு மனைவியும் அவள் உடம்புல அழகு அழகு இல்லை, ஆரோக்கியம் இல்லைன்னா அவனுக்கு ஒரு அழகான கணவன் இருந்தாலும், ஆரோக்கியமான கணவன் இருந்தாலும் அந்த கணவனால் இந்த மனைவியை அனுபவிக்க முடியாது.